வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களில் பள்ளி மாணவர்களுடைய புத்தகங்கள் என்பது நனைந்து வீணாகி போன சூழல்ல மாணவர்களுக்கு புத்தகங்கள் வழங்க கணக்கெடுப்பு பணி தொடங்கியிருக்கிறது. தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் லியோனி இந்த தகவலை தெரிவித்திருக்கிறார். தற்போதைய செய்தியாக திரையில் பார்க்கிறோம். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் தங்கள் மாவட்டங்களுக்கு தேவையான புத்தகங்கள் குறித்த முழு விவரங்களையும் சேகரித்து வருவதாகவும், தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் சார்பில் மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய புத்தகங்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். எவ்வளவு புத்தகங்கள் என்ற கணக்கு வந்தவுடன் மாணவர்களுக்கு புத்தகங்கள் உடனடியாக வழங்கப்படும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறார். அரையாண்டு விடுமுறை முடிந்து பள்ளிக்கு வரும்போது மாணவர்கள் கையில் புத்தகம் வழங்கும் முறையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். வெள்ளத்தால் பாதித்த தென் மாவட்டங்களில் பள்ளி மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்கள் வழங்க கணக்கெடுக்கும் பணி தொடங்கியிருப்பதாகவும், நெல்லை, தூத்துக்குடி, குமரி, தென்காசி மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் புத்தகங்களை இழந்த மாணவர்களுக்கு புத்தகங்களை திரும்ப வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், அதற்காக ஆசிரியர்கள் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மூலமாக கணக்கெடுக்கும் பணி என்பது தொடங்கியிருப்பதாகவும் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் ஐ. லியோனி தகவலை தெரிவித்திருக்கிறார். மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் தங்கள் மாவட்டங்களுக்கு தேவையான புத்தகங்கள் குறித்த முழு விவரங்களையும் சேகரித்து வருவதாகவும், தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் சார்பில் மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய புத்தகங்கள் தயார் நிலையில் இருக்கின்றன. எவ்வளவு புத்தகங்கள் என்ற கணக்கு வந்தவுடன் மாணவர்களுக்கு புத்தகங்கள் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரையாண்டு விடுமுறை முடிந்து பள்ளிக்கு வரும்போது மாணவர்கள் கையில் அந்த புத்தகங்கள் வழங்கப்படக்கூடிய வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும், அதற்கான புத்தகங்கள் அந்த கணக்கெடுக்கும் பணி என்பது தொடங்கியிருப்பதாகவும் தற்போது தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் ஐ. லியோனி தெரிவித்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.